பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கன்னிராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வந்து சேரும். நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயம் அறியாதவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களை பார்த்தா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்குது, நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கன்னிராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்தாலும் இவங்க கண்ணீர், கவலை மற்றும் தனிமையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவங்க மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் இவங்க மீது பழி சுமத்தப்படுது. நல்லது செய்பவர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க, பாவம் செய்பவர்கள் ஏன் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இவர்களின் மனசுல அடிக்கடி எழுதுங்க. இந்த கேள்விக்கான பதிலை சித்தர்க்குரிய ரகசியங்களின் மூலமா நம்ம இந்த வீடியோ பதிவுல விரிவா தெரிஞ்சுக்கலாங்க. கன்னிராசிக்காரங்க முந்தைய ஜென்மத்துல சமூக நலன், ஆயுர்வேதம், தர்ம காரியங்கள்ல ஈடுபட்டிருந்தாங்க. இவங்க கண்ணீரின்றி கடமையை செய்ததால் இந்த ஜென்மத்துல மன உறவுகள்ல கசப்புகளை அனுபவிச்சிருக்காங்க. இது தண்டனை அல்ல, கர்ம வினைகளை திருத்த வந்த வாய்ப்பு. கர்மம் உங்களை கஷ்டப்படுத்த வரல, ஆள வந்திருக்கு. கன்னிராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துவீங்க. ஆனா கவலை காரணமா உடல் ரீதியாக பாதிக்கப்படுறீங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மூச்சு திணறல், பசி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதற்கு தினமும் உடற்பயிற்சி செய்வது, ஆயுர்வேத சூத்திரங்களை கற்றுக்கொள்வது, மஞ்சள் நிற உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்வது, தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது இதற்கு தீர்வாக அமையும். கன்னிராசிக்கு சேவை செய்வதே தலையாய ரகசியம். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்காக பிறந்தவர்கள் நீங்க. மருத்துவம், ஆயுர்வேதம், பராமரிப்பு, சேவை, கல்வி, ஆராய்ச்சி, கணினி, டேட்டா அனலிஸ்ட், வர்த்தக திட்டமிடல், ஆற்றல் மேலாண்மை, எடிட்டிங், அது போக வியாபாரம் போன்ற தொழில்கள்ல கன்னிராசிக்கு ஏற்ற தொழிலா இருக்கு. அரசு வேலையில நிதி, சுகாதாரம், கல்வித்துறைகள்ல வாய்ப்புகள் இருக்கு. தனியார் துறையில டேட்டா அனலிஸ்ட், மார்க்கெட்டிங் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்கலாம் நம்மளோட கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க பணம் சம்பாதிப்பதுல சீர்திருத்தம் செய்ய வேண்டும். பணத்தை எப்படி கையாள வேண்டும், சேமிக்க வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். குருவின் பலத்தை மேம்படுத்தி சனி பகவானை சமாதானப்படுத்த வேண்டும். பிள்ளையார் வழிபாடு இதற்கு சிறந்த வழி. மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க ஒதுக்கி வைக்க வேண்டும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செய்து பணத்தை பிரித்து முதலீடு செய்ய வேண்டும். கன்னிராசிக்காரங்க குடும்பத்தை நன்றாக பாதுகாப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் உங்களை தவறாக பேசுவாங்க. திருமண வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அன்பானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் இருந்தாலும் மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது சிறந்தது. நிறைய விஷயங்களை மற்றவருடன் பகிர்ந்து கொள்வதை குறைத்து கொள்ளுங்க. அளவாக பேசுங்க. உங்கள் மனதை முழுமையாக வெளிக்காட்ட வேண்டாம். கன்னிராசி ஆண்கள் விவரமானவர்களாகவும் எல்லாமே சரியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்களாகவும் இருப்பாங்க. ஆனா இவங்க காயங்களை மட்டுமே மிச்சப்படுத்துறாங்க. மனதை காயப்படுத்த விடக்கூடாது. எந்த உறவுகளையும் நம்பாமல் சுயநலத்துடன் இருக்க வேண்டும். கன்னிராசி பெண்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்க உயர்வான நிலைக்கு போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் சோதனைகள் வரும்போது யாரையும் நம்ப வேண்டாம். கன்னிராசிக்காரங்க யாரையும் நம்பாம தங்கள் வேலையை திட்டமிட்டு செய்ய வேண்டும். தங்களுக்கு தேவையானதை அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும். விழுந்தாலும் அவர்கள் எழ வேண்டும். உணர்ச்சிகளை அதிகமாக வெளிப்படுத்தாதீங்க. அளவாக அன்பு காட்டுங்க. நேர்மையா இருங்க. ஆனா மற்றவர்களிடம் நேர்மையை பகிர்ந்துக்காதீங்க. உங்களுக்கான ஒரு வரைமுறையை வச்சுக்கோங்க. மற்றவர்கள் விஷயத்துல தலையிடாதீங்க. கன்னிராசிக்காரங்க தூய்மையான உள்ளம் கொண்டவங்க. இவங்க மற்றவர்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான பலன் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. ஆனா அது அவர்களுக்கு 2 மடங்காக திருப்பி வரும். உண்மையாக இருங்க. கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழுங்க. காலையில எழுந்ததும் குளிச்சுட்டு தியானம் செய்யுங்க. சாப்பிடும்போது நிதானமா சாப்பிடுங்க. உங்களுக்காக நேரம் ஒதுக்குங்க. புதன்கிழமைகள்ல கல்வி சார்ந்த விஷயங்களை தானம் செய்யுங்க. விஷ்ணு பகவான வழிபாடு பண்ணுங்க. வெள்ளி மோதிரத்தை மரகத கல் வச்சு அணியுங்க. அமாவாசை நாட்களை பித்ருகளுக்கு திதி கொடுங்க. தியானம் செய்யுங்க. புதன் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு சென்று வாங்க.
Kanni ராசிக்காரங்க தியானம் செய்ய வேண்டும். தியானம் உங்களை சுற்றி இருக்கும் நல்லது கெட்டது எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தும். தினமும் 10 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்குங்க. ஓம் சாந்தி, ஓம் நமோ நாராயண, ஓம் சக்தி நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒவ்வொரு மந்திரத்தையும் 21 முறை சொல்லுங்க. அமைதியா இருங்க. 20 வயசுலிருந்து 28 வயசு வரைக்கும் கற்றல் மற்றும் சோதனை இருக்கும். 29லிருந்து 36 வயது வரைக்கும் தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. 37லிருந்து 45 வயசு வரைக்கும் பொருளாதார மேம்பாடு மற்றும் குடும்ப உயர்வு ஏற்படும். 46லிருந்து 55 வயசு வரைக்கும் ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படும். 56 வயதுல சித்தர்கள் அளவுக்கு அறிவாளிகளாக இருப்பீங்க. கொஞ்சமாக செயல்படுங்க, அதிகமாக சிந்திக்காதீங்க. யாரையும் நம்பாதீங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். கஷ்டங்கள் இஷ்டமாக மாறும். கர்ம வினைகள் முடிய போகுது. எல்லாமே சிறப்பாக மாறும். Kanni rasi என்பது பூமி ராசி. நீங்க நிலையான விஷயத்தை தேடுவீங்க. சுத்தம், நேர்மை, பொறுப்பு ஆகியவை உங்கள் குணங்கள். மற்றவர்களின் வாழ்க்கையை சுத்தப்படுத்தவும் வழிகாட்டவும் வெளிச்சம் கொடுக்கவும் நீங்க பிறந்திருக்கீங்க. சோதனைகள் இல்லாமல் நல்லவனாக இருக்க முடியாது. கடவுள் உங்களை சோதிக்கிறார். இதன் மூலம் உங்களை தெய்வமாக மாற்றுறார். கெட்டவன் சந்தோஷமாக இருப்பது தற்காலிகமான மாயை. நீங்க கண்ணீர் விட்டாலும் உங்க உள்ளத்துல ஒளி இருக்கும். உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்காதீங்க. உங்களை புரிந்து கொண்டால் இந்த பூமி உங்களால் நிறைய மாறிடும். பொறுமையா இருங்க. சோதனை உங்களை தண்டிப்பதற்காக இல்ல, மெருகேற்றுவதற்காக வந்திருக்கு. ஆத்மாவை சுத்தப்படுத்துது, உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செலுத்துது. சுத்தம்தான் உங்கள் ஆயுதம், பாசம்தான் உங்கள் பாதுகாப்பு, நம்பிக்கை தான் உங்கள் செல்வம். உங்கள் மனதை உடைக்காதீங்க. நீங்கள் உங்களை விட உங்களுக்கு நம்பிக்கையான ஆட்கள் யாருமே கிடையாது. எல்லாமே தாமதப்பட்டாலும் தவிர்க்கப்படாது. தோல்வி உங்களை தொட முடியாது. தாமதமாக பூக்கும் மலர் போல நீங்க, ஆனால் வளர்ந்த பின் பூமி மணக்கும். ஒரு நாள் உங்கள் கண்ணீரை நிம்மதியா நினைப்பீங்க. நீங்க அழுதது வீணாகவில்லை, அது உங்களை பெரிய ஆளாக மாற்றி இருக்கு. அந்த நாளை நீங்க கொண்டாட போறீங்க. அந்த நாள்ல உங்களிடம் எல்லாமே இருக்கும். நிம்மதியான நாள். சிரித்து நடங்க, உதவி செய்யுங்க, உங்கள் வழியை விட்டு விடாதீங்க. நல்லவன் தான் வெற்றி பெறுவான். நல்லவனுக்கு தான் அமைதியா உறங்குவதற்கான வழி உண்டு. நல்லவன் தான் கடவுளுடைய கண்கள் ஒளியாக இருப்பாங்க. கண்கள்ல உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? அதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது.
உழைப்பினை உலகத்திற்கு பறைசாற்றும் எண்ணம் உடைய கன்னிராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுது. நீங்கள் பதற்றத்தை குறைத்துக் கொள்றது நல்லது. இந்த காலகட்டம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். தன பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்காருங்க. பயணங்களில் இருந்து வந்த தடங்கள் நீங்க போகுது. ஆறாம் இடத்துல சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை மிகுந்த எச்சரிக்கை அவசியம். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறாருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகளை சமாளிக்கும் திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மன கசப்புகள் மாறும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறாருங்க. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளிடம் உங்களுடைய பாசம் அதிகரிக்க போகுது. கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய கலைத்திறமையை வெளி உலகத்திற்கு வெளிக்காட்டக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. அதே மாதிரி அதற்கான ஆலோசனைகளிலும் கேட்டு ஈடுபடுவது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டி இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ வாங்கிருவீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நன்மையை தரும். நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யவும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். கவனமாக படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததான் நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை நீங்க பெற போறீங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக லாபம் கிடைக்கும். எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதல்கள் ஏற்படாதுங்க. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுக வாழ்வு சொகுசு வாழ்வுல பாதிப்பு உண்டாகும். உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததான் நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களால சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் சுப செலவுகள் ஏற்படும். அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தங்குது என்று நடக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்தா நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய அடுத்ததான் நம்மளுடைய kanni rasiயில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சற்று அலைச்சல்கள் நெருக்கடிகள் உண்டாகலாம். சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியான மேன்மை, குடும்பத்துல திருமணம் சுபகாரியங்கள் கைகூடும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிடும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. kanni rasiக்காரங்களே, நீங்க இந்த நேரம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமா உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்க கலைத்திறன், அன்பு, பாசம் உள்ளவர்களாகவும் அழகு, ஃபேஷன் துறையில ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. நீங்க எதையுமே உடனே புரிந்து கொள்ளும் திறன் படைத்தவர்களாக இருக்கீங்க. ஆனா நீங்க அலட்சியமா இருந்தா மத்தவங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பழகும் நபர்களிடம் நீங்க கவனமா இருக்கணுங்க. வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் நீங்கும். வேலையில உடன் வேலை செய்பவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் அதை தவிர்க்க வேண்டும்ங்க. kanni rasiக்காரங்க மற்றவர்களின் பேச்சை புறக்கணித்து விட்டு தங்கள் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த உறவுகள் உங்களை தேடி வரலாங்க. ஆனா அதுல கவனம் தேவை. ஏன்னா அவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வேலையில கோபத்தை கைவிடணும். kanni rasiக்காரங்க அமைதியுடன் வெற்றி காண வேண்டும். இவங்க தங்கள் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா இவங்க எளிதில் மற்றவரிடம் தங்கள் ரகசியத்தை உளறி விடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வதற்கு முன்பு மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா மற்றவர்களின் பொறுமையான பார்வை உங்கள் முயற்சிகளை தடையை ஏற்படுத்தலாம். வெளி நபர்களுடைய விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. kanni rasiக்காரங்க சனிக்கிழமைகளை பெருமாள் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடுமே மன உறுதியையும் மன வலிமையையும் அதிகரிக்கும். kanni rasiக்காரங்க ஸ்மார்ட்டா யோசிச்சு உழைத்தா அதற்கான முழு பலனும் கிடைக்கும். இவங்க திறமசாலியா இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம அலட்சியமா இருப்பாங்க. kanni rasiக்காரங்க குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் பெறக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுக்குவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மேலும் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்றது வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியங்க. kanni rasiக்காரங்களுக்கு சில கவனங்கள் தேவைங்க. kanni rasiக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியுடன் இணைந்திருப்பதால் நல்லதை விதைத்தால் நல்லது வந்து சேரும். உங்களுடைய குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீபாவளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதுங்க. வாய்ப்புகள் ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து கதவை தட்ட வந்திருக்கு. நீங்க நல்லா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.